ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். Mahabaratham த்தில் ஒரு சம்பவம். திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன் மூன்று பேரும் அண்ணன் தம்பி. திருதராஷ்டிரனுக்கு கண் தெரியாது, பாண்டு நோயாளி. பாண்டுவுடைய மனைவி குந்திக்கு அவளோட மந்திர பலத்தால் தேவ அம்சமாக அஞ்சு புதல்வர்கள் பிறந்திருந்தாங்க. அவர்கள் பாண்டுவின் நேரடி புதல்வர்கள் அல்ல என்றாலும் பாண்டவர்கள் என்றே அழைக்கப்பட்டனர். திருதராஷ்டிரனின் புதல்வர்கள் கௌரவர்கள். துரியோதனனின் தலைமையில் அவர்கள் செயல்பட்டனர். பாண்டவர்களை ஊரை விட்டு துரத்திவிட்டால் நாம் மட்டும் நிம்மதியாக இருக்கலாம் என மனக்கோட்டை கட்டி கொண்டிருந்தான் துரியோதனன். இதற்கு தந்தையும் உடந்தை. சிறுவயதில் இரு கூட்டத்தாரும் சேர்ந்தே விளையாடுவார்கள். அப்போதெல்லாம் துரியோதனன் கோஷ்டிகள் சொல்லும், எங்கள் உடலில் ஓடுவது ராஜரத்தம், தேவரத்தம் அல்ல என்று அவ்வப்போது பெருமை பேசுவர். அப்போது விதுரன், உங்கள் தந்தை கண் தெரியாதவன் என்பதால் பாண்டுவுக்கு முதலில் முடிசூட்டப்பட்டது. அவன் இறந்து போனதால் உங்கள் தந்தை ஆட்சியில் இருக்கிறார். எப்படி பார்த்தாலும் யுதிஷ்டிரன், அதாவது பாண்டவர்கள், உங்களை விட வயதில் மூத்தவர்கள் என்று சமாதானம் செய்வார் விதுரர். எப்போதுமே துரியோதனன் பாண்டவர் பக்கம் வெறுப்பை காட்டியபடியே இருந்தான். ஒரு முறை கௌரவர்கள் மரங்களில் ஏறி ஒளிந்து விளையாடி கொண்டிருந்த போது பீமன் அந்த மரங்களை உலுக்கி அனைவரையும் கீழே விழச் செய்தான். இதனால் கௌரவர்கள் அனைவரும் சேர்ந்து சாப்பாட்டு பிரியனான பீமனுக்கு வைக்கப்பட்டிருந்த உணவில் விஷத்தை கலந்தனர். பீனும் பீமனும் அதை உண்டதால் பாதி மயக்கத்தில் இருக்க, விளையாடும் சாக்கில் கௌரவர்கள் பீமனை ஒரு கல்லுடன் சேர்த்து கட்டி ஆற்றில் தள்ளிவிட்டனர்.
குளிக்கப் போனவன் திரும்பி வரவில்லையே என தாய் குந்தி வருந்தினாள். பாண்டவர்களும் தேடி பார்த்தனர். குளிக்கும்போதுதான் ஏதோ நடந்துள்ளது, ஆனால் புரியவில்லை. நீரில் மூழ்கிய பீமன் நீருக்கடியில் இருந்த நாகர்கள் வசிக்கும் போகவதி எனும் நகருக்கு நாகதேவதையான ஆரியகன் என்பவனால் அழைத்துச் செல்லப்பட்டான். ஆரியகனது உதவி நாகர்கள் பீமனது உடலில் இருந்த விஷத்தை அகற்றினார்கள். போகவதியில் வாசுகி எனும் நாக தேவதையின் தலைமையில் தனி ராஜ்யம் நடந்து வந்தது. பீமனை வரவேற்ற அவன் கூறினான், சபையில் கூறினான், பீமா, உன் தாய் குந்தி எதுகுலத்தை சேர்ந்தவள். தும்ரவர்ணன் என்றொரு நாகராஜன் இங்கு இருந்தான். அவனது மருமகன்தான் யது. அதனால் நீ எங்களுக்கு இரத்த சம்பந்தம் உள்ளவன். சில நாட்கள் இங்கு தங்கியிருந்து செல்வாயாக அப்படிங்கிறான். பீமன் அங்கே விருந்தாளியாக பதிமூன்று நாட்கள் இருந்தான். விருந்தின் போது அவனுக்கு ஒரு பானம் தரப்பட்டது. அது மிகச் சுவையாக இருந்தது. சிறிது அருந்தினாலே யானை பலம் உண்டு. ஆனால் பீமன் சாப்பாட்டு பெருவழி என்பதால் அவன் சமையலறைக்கு சென்று ஒரு அண்டா நிறைய இருந்த பானத்தையும் தூக்கி குடித்து விட்டான். இதனால் அவனுக்கு ஆயிரக்கணக்கான யானைகள் அளவு பலம் உண்டானது. மேலும் விஷம் அருந்தினாலும் அது இனி அவனை கொல்ல முடியாது. போகவதி நகரில் விதவிதமான சமையல் பானம் செய்வதை கற்றுக்கொண்டான். நாகர்கள் பூ உலகில் குழந்தை இல்லாதவர்களுக்கு வரம் வழங்கும் தகுதி உடையவர்கள். மாணிக்கம், ரத்தினம் போன்று எல்லையற்ற அளவிற்கு கிடப்பில் கிடக்கும் பொருட்கள் நாகலோகத்தில் நாகர்களால் காவல் காக்கப்படும். இப்போது பீமன் நாகதேவனால் பூமியில் கொண்டு வந்து விடப்பட்டான். இதற்கிடையே பீமன் இறந்து இரண்டு வார காலம் ஆகிவிட்டது என அதற்கான துக்கம் அனுஷ்டிப்பு சடங்குகள் நடந்து கொண்டிருந்தன. அதற்கென சமையலும் ஆகிக் கொண்டிருந்தது. காய்கறிகள் மொத்தமாக நறுக்கி வைக்கப்பட்டிருந்தன.
திடீரென பீமன் அங்கு ஓடி வந்து சேர்ந்தான். இதனால் பாண்டவர்களும் மக்களும் ஆனந்தப்பட்டார்கள். கௌரவர்கள் மட்டும் குழம்பி போனார்கள். பீமன் நாகலோகத்தில் நடந்தவற்றையெல்லாம் விளக்கிச் சொன்னான். அப்போது சமையல் கட்டு பக்கம் சென்ற அவன் மொத்த காய்கறிகளையும் பாத்திரத்தில் போட்டு நன்கு வேக வைத்து தேங்காய் பாலை ஊற்றினான். கொஞ்சம் தயிரை ஊற்றினான். இந்த புதிய பதார்த்தம்தான் பின்னாளில் அவியல் என பிரபலமானது. பீமனால் நாகலோகத்திலிருந்து வந்து சொல்லித்தரப்பட்ட பதார்த்தம் இந்த அவியல். ஹரே கிருஷ்ணா.